திருவாப்பூர் எல்லையில் திருவாப்பூர் மகமாயாக, கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்துமாரியாக, இருந்தப்பட்டி எல்லையில் இருந்தப்பட்டி முத்துமாரியாக, வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்துமாரியாக, கண்ணபுர எல்லையில் கண்ணபுரத்து கருமாரியாக.
மூன்றாவதாக, நான்காவது பிறப்பாக, ஐந்தாவது பிறப்பாக, ஆறாவது பிறப்பாக. தாயே, ஏழு பிறப்பு சொன்னீர்கள், ஆறு பிறப்பை எடுத்து உரைத்து விட்டீர்கள். ஏழாவது பிறப்பை எங்க தாயே?
ஏழாவது பிறப்பா எங்க அமர்ந்திருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க தாயே.
அந்த சமயபுர எல்லையில் சமயபுரத்து மாரியம்மனாக காட்சி. இப்படி ஏழு திருமுகமாக அமர்ந்திருக்கும் நான் எதற்காக மானை பெரிய கருப்பு, மகனை சின்ன கருப்பு, ஓடி வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்த காரணம் என்னவென்றால், கூப்பாச்சி பள்ளம் கோபுர கத்தால வளர்த்தி மகிஷாசுர அரக்கனாப்பட்டவன் ஆண்களை அடிப்பதும் ஆலயங்களை இடிப்பதும் இளம்பெண்ணின் கற்பை சூறையாடுவதும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்.
காரணம்
அந்தவனை அழிக்க வேண்டும். அதற்காகவே தாங்களை அழைத்தேன்.
ஆகட்டும் தாயே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
மகிஷாசுரன் அழைச்சிட்டு வந்துருங்க. கும்பாவை பூதி வச்சிருங்க. சாமி அழைச்சு பாருங்க, வந்தா பாருங்க, ஒரு ரெண்டு கரத்தை தாய் கையில் எடுத்து மடிச்சு வச்சிருங்க.
தாயே, கரகத்தின் சக்தியை வர வேண்டும், அப்படித்தானே?
அப்படி
அந்தவனை அழிக்க வேண்டும் என்றால் ஏழு திருமுகமாக அமர்ந்திருக்கும் நான் ஒரே உருவம் பெற்றால் தான் நான் அந்தவனை அழிக்க நேரிடும்.
ஆ ஆகட்டும் தாயே.
பாப்பா
ஆகவே ஏழு கரங்களுக்கும் உயிர் பெறச் செய்யுங்கள்.
அப்படியே பாப்பா கொஞ்சம் எந்திரிமா. பாப்பா இந்த இந்த கொஞ்சம் பாப்பா எல்லாம் எந்திரிச்சு இப்படி நின்னுங்க. எந்திரிங்க எந்திரிங்க கொஞ்சம் எந்திரி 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 எந்திரியா எந்திரிமா எந்திரிமா எந்திரிச்சு எந்திரிச்சு அப்படி நின்று அப்படி நின்று எந்திரிக்க எந்திரிக்க அப்படியே நின்னுக்குப்பா எந்திரிக்குப்பா.
எந்திரி சாமி, அப்படியே வரிசையா முன்னாடி இல்லைங்க. எந்திரி சாமி, அப்படியே கை கொட்டி நில்லு. கரகத்தை எடுக்க போறீங்க. நில்லு சாமி, உட்கார்ந்து நில்லுமா, வைக்கப்படாதீங்க.
அப்படிதான் ஆ அப்படிதான் ஒவ்வொன்றா ஓடி போயிருக்கு ஓடி போயிருக்கு.
நில்லு வா சாமி, நில்லு சாமி, வெக்கப்படாதீங்க.
அப்புறம் நின்னுமா வாங்கம்மா.
கையெழுத்து கும்பிடு சாமி. கரகத்தை பாரு. இங்க வாங்க, இந்த மூணு பேர் முன்னாடி வாங்க. பெண் குழந்தைங்க வாங்க முன்னாடி. இல்லைம்மா, வெக்கப்படாதீங்க.
வாசாமி எங்க படுத்து கிடந்தாலும் சாமி தாயே மாமாயி
தாயே, தாய் மகமாயி தான் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், சுற்றம் நல்லா இருக்கணும், கல்வி செல்வம் பெருகணும், நான் வருங்காலத்துல பெரிய ஆளா வரணும் நினைக்கிறேன் சாமி.
கையெடுத்து கும்பிடு. சாமி கும்பிடு. சாமி சாமி கும்பிடு சாமி கும்பிடு.
கண்ணை திறந்து பாரு. ஆ
தண்ணி போட்டு த திருநூறு போடு சாமி போடு. தண்ணி போடுறியா? போடு. பூதியை போட்டு விடு. சின்ன கடை கொஞ்சம் தளிக்க. சாமி அழைக்க வர்றோம். இந்த கொஞ்சம் நெஞ்சம் இருந்தவங்க ஓடி போயிட்டீங்களா போங்க.
ஹலோ அப்படின்னு இல்லை சாமி, தண்ணியை முகத்தில் அடிச்சு விடு. ஆமா சார், பாப்பா வாங்க வாங்க, பக்கத்தில் நின்று வாங்க வாங்க. நம்ம குடும்பத்துக்கு நல்லா படிப்பு வரும்.
வாமா பாப்பா வாமா வாமா ஓடி உண்டாது வாமா.
வா வா வாங்க, ஒன்றும் வெக்கப்பட வேணாம், வாங்க. அடிபா தாயே,
தாயி மகமாயி கூப்பிட்ட குரல் கொடிவா தாயே மகமாயி.
தாயே ஓடி வர வேண்டும் தாயே. அருளாக ஆடி வந்த ஏழு கரகத்தையும் எடுத்து அந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை சிரமங்கள் கிரகங்களை நீக்க வேண்டும் தாயே.
ஹால் ஹால் ஹலோ ஹலோ
ஆடி வா தாயே, அருளாக ஓடி வா தாயே,
ஓடி வா. உருமாறி இருப்பவரே உலகத்தையே காப்பவரே அடித்தாள முளைச்சவளே
ஆடி வா தாயே.
என் நாயகியே வாடியவா.
ஆமா.
அடி கூரையில குறையிருக்கும்
ஏய் ஏய்
தாயணி கொஞ்ச நேரம் வாடியவா. அடி ஊத்து தண்ணி குடிப்பவளே புதல நீ உலகாலு நாயகியே. சங்கம் முதலில் பிறந்தவளே சக்தி உமையாயிருப்பவளே சங்க முதலில் பிறந்தவளே சக்தி உமையாயிருப்பவளே சூரகண்டால் பார்க்கிறீங்க சூராயுதத்தை தூக்குறீங்க.
ஏய் ஏய் ஏய். தங்க கட்டி
ஏய்
சிங்க குட்டி
அவதான முளைச்ச தங்க கட்டி அவ சமய குட்டி.
முதலில் மஜபலே சக்தி உமையாக மஜபலே சூரகண்டால் காத்திரி சூலாய
ஆயே ஆமா ஏய் கட்டி நூறு சிங்க குட்டி கட்டி
கரத்தடு சாமி.
அடிவார பாக்குறீங்க.
சிங்கக்குட்டி.
அடிவார வேண்டுமடி அங்கு தானே நாக போலே அடிவார வேண்டுமம்மா பத்து தான நாக போல பருந்து வார வேண்டுமடி.
ஓடி வா தாயே.
தாயே
ஓய்
அம்மா.
ஏய்
கட்டி
சிங்கக்குட்டி.
கண்ணபுரா எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி கண்ணபுரா எல்லையிலே அது வார வேண்டும்.
குடுக்கை நல்ல பிடித்தவளே, ராட்சம் அணிந்தவளே, குடுக்கை நல்ல பிடித்தவளே, ராட்சம் அணிந்தவளே, தூத கண்ணால் பார்க்கிறே தூக்குறிய. மஞ்ச நல்ல முகத்தழகி ஆடி வார முகத்தழகி ஆடி வார வேணுமம்மா, சிவப்பு நல்ல முகத்தழகி நீயும் சீறி வார வேணுமடி. இவ தானா முளைச்சே தங்க கட்டி, இவ தென்னலூரு சிங்க கட்டி. கல்லாதி மனது இந்த நேரம் கரைகளையோ, கல்லாதி மனது இந்த நேரம் கரைகளையோ, மாதி மனது தாயே இந்த நேரம் கிடகளையோ. இவ தானா முளைச்சே தங்க கட்டி.
பிஞ்சி நல்ல குலதையடி துள்ளி வார வேணும்.
ஆண்டி
அதுக்கிட்ட பின்னாடி வந்து நில்லுங்க.
ஏனே ஆளுகளா இருக்கிறீங்களா இல்லையானே?
வரிசையா நில்லுங்க. கண்ணை முழிச்சு பாரு சாமி.
சாமி வர்றதே பெரிய விஷயம்.
அப்படி இப்படி வரிசையா நில்லுங்க.
மாத்தி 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 மாத்தி.
தாயே, இன்னும் ஒரு கிரகம்.
பிரபு
நில்லு சாமி, நில்லு. கீழே உள்ள மலையா நிக்கணும். நில்லு சாமி, முன்னாடி வா சாமி, முன்னாடி நில்லு.
சாமி ஏறா ஏறா தாய் ஏறா தாய்.
கண்ணை முழிச்சு பாரு சாமி.
சிரிக்காத சாமி, முன்னாடி வா. ஆத்தா வருவா, மனசுல நினைச்சு நில்லு.
ஹலோ ஹலோ ஹலோ
தாயே, இந்த எச்சி முழங்காத பச்சை குழந்தை மேல நீ அருளாக ஆடி வரும் தாயே.
ஓடி வா. கிழக்கே மதுரை அகட்ட மகரம்
ஆஹா.
எனக்கு
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி அம்மா முத்து மாரி முத்து மாரி அதிவர வேணும் இங்க முத்து மாரி.
மாறி அழகு முத்து மாரி அது வர வேண்டும் தங்க முத்து மாரி மாரி
மாரி அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி அதிவர வேண்டும் இங்க முத்து மாரி.
முத்து மாரி அழகு முத்து மாரி அது வர வேண்டும்
ஓம் சக்தி, ஓம்
பராசக்தி
பராசக்தி
சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி.
மிகப்பெரிய விஷயங்க. ஆத்தா நினைச்சது போலவே எச்சி முழங்காத பச்சை முழந்த மேல இந்த அதிகால வேலை தாயாகப்பட்டவன் ஆலயத்தை திறந்து இந்நேரம் ஆடி மாசம், இன்னைக்கு என்ன நாள்?
அருமை அருமை அருமை.
ஆடி பூரம்.
பூரம் உயர்ந்த நாள்.
ஆத்தாளுக்கு உகந்த மாசம், ஆத்தாளுக்கு வளையல் காப்பு போடுற நாள்.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க ஊர்ல வளையல் போட்டாங்க.
அப்படியா? தாயாகப்பட்டவள் சின்னஞ்சிறு குழந்தை ஆடி வந்திருக்கான். எல்லாம் சோரா கை தட்டுங்க, சோரா கை தட்டுங்க, சந்தோஷமா தட்டுங்க. எல்லாம் அப்படியே நெருங்கி வாங்கம்மா, யாரும் வெக்கப்படுவாங்க, நெருங்கி வாங்க. நம்ம ஊர் மந்தையில சின்னஞ்சிறு குழந்தை மேல எதிர்பார்க்காத நேரம் ஆத்தா வந்து விட்டா.
நான் இப்ப இப்ப கூட வரக்கூடாதா? உங்க ஊர் பிள்ளை சின்ன பிள்ளை ஆளு வாங்கடா வாங்கம்மா.
இந்த அடாத மலையிலும் நாடகத்தை வச்சே ஆகணும்னு இந்த நாடகத்தை வச்ச அன்பு உள்ளங்கள் பல்லாண்டுகளை வாழணுமே. சந்தோஷம். தாயாகப்பட்டவள் இப்பொழுது ஏழு திருமுகமும் ஒரு திருமுகம் மாறக்கூடிய நேரம் உருவாக்கிடுவோமா?
ஒரே முகம் ஒரே முகம்.
இறக்கி வச்சிரு.
ஆ
தாயே, தாங்கள் தெரிவித்தபடியாக ஏழு சக்தி ஒரே சக்தி ஆகிவிட்டோம். அந்த சோழன் எங்க இருந்தாலும் அவனை அடித்தாண்டு தாங்கள் பாதத்தை ஓடுகிறோம் தாயே.
அப்படியாகட்டும்,
எங்களுக்கு ஏதோ ஆபத்துகள் நேர்ந்தால் தாயே என்று குரல் கொடுத்தால் விண்ணுக்கு மண்ணுக்கு ஓடி வந்து காக்க வேண்டும் தாயே.
அப்படி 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 அந்த அந்த ஏழு
அப்படியாகட்டும், சென்று வாருங்கள்.
அருள்
கரக கரகத்தை எடுத்து ஆடக்கூடிய பெண்குடிய சொந்தக்காரர் கீழே இல்லையா ஊர்ல வாங்க.
வாங்க வாங்க.
கரகத்துல திருநெல் போட்டுல சாமி நின்று கீழே விழுந்துற பிடிங்க பிடிக்க வாங்க பிடிக்க வாங்க பிடிக்க வாங்க வாங்க வாங்க.
சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கன்னு இல்லை, யார் வேணாலும் வரலாம்.
இந்த கரகத்துல உள்ள எலுமிச்சங்கன் இருக்குது, அப்படி வாங்கிட்டு போகணும்.
ஆமா, அப்படியே வாங்க பக்கத்துல சொந்தக்காரங்க.
இந்த கரகத்தை எடுத்து ஆடக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு எலுமிச்சங்கன் கொடுப்போம்.
அப்படியே பக்கத்துல நில்லுங்கம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா.
அந்த எலுமிச்சம்பழம் உள்ள இருக்கு, அதை எடுத்து கொடுங்க.
உள்ள எலுமிச்சம்பழம் இருக்கு, எடுத்து கொடுங்க. கருப்பசாமிகிட்ட கொடுங்க, சின்ன பிள்ளைகிட்ட கொடுக்கட்டும்.
ஆமா,
இந்த எலுமிச்சங்கனியை அதாவது பெற்றவர்கள் இருக்கீங்க, குழந்தைகளை பெற்றவர்கள் எலுமிச்சங்கனி எடுத்துக்கொண்டு போய் மூணு நாளைக்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையில சாமி அறையில வைத்து தீபாராதனை காட்டணும். மூணாம் நாள் எடுத்து வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் நடித்து அந்த வாசப்படியில கட்டிவிட்டால் எந்த ஒரு நோய் நொடி வராது, எந்த ஒரு ஆவல் ஏவல் புள்ளி பிள்ளை சூனியம் காத்து கருப்பு எதுவும் வராது.
அப்படியே அருளோட பக்கத்துல பிடிச்சுக்குங்க. ஆ, அப்படியே.
கூட்டிக்கிட்டு போகாதீங்க.
ஆமாங்க,
ஏன் என்ன அவசரமா? வீட்டுக்கு வீடு இங்கே தானே இருக்குது, ஏன் போறீங்க?
என்னோட தாயை தெரிவித்தபடியாக அந்த சூரனாகப்பட்டவன் இந்த கருப்பசாமியை பார்த்தான் எப்படி எல்லாம் நடுங்குவான், எப்படி எல்லாம் நடுங்க வேண்டும்.
ஓத்திட்டு
கருப்பசாமி வரார். ஏ வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு
ஏ வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
ஏ வானத்துக்கு பூமிக்கு வடிவ தாண்டி வராரு.
வானத்துக்கு பூமதி வாடி மகடி வராரு.
ஏ செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு.
பக்கத்து பக்க வத்தல போட்டு விரிச்சுக்கிட்டே வராரு.
ஏ சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்துக்கிட்டே வராரு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்துக்கிட்டே வராரு.
ஏ கெட்டவர்க்கு கெட்டவர் அள்ளி தர போறாரு.
கண்டவர்க்கு வைத்தவரா வண்டி தர வராரு.
ஏ ஆதார பெண்களைய ஆட்டி வைக்க வராரு.
அஞ்சாரத்தை கொண்டு ஆட்டி வைக்க வராரு.
ஏ வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வராரு. தகிடு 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 தா தகிடு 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 தா தகிடு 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 தா தகிடு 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 தா தகிடு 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 தகிடு.
இன்னுமே இன்னுமே நார்த்தமிழ இல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாச்சபுலம் கோபுர கத்தனத்தில் மகிஷாசுர அரக்கனாக வாழ்ந்து வரும் தருணத்தில் யாரோ சின்ன கருப்பான் பெரிய கருப்பான் காக்கில துவரம் பருப்பான் என்னை அழிப்பதற்காக பிறந்துள்ளார்களாம்.
அது சேமித்து பாரு.
யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள், நான் சிவன் எனக்கு அழிவா, நான் அந்த சிவனிடமே சாகாவரம் பெற்றவன்.
சாக சாக போறேன்.
எப்படி
கருப்பசாமி கையில திருநீர் வாங்கிக்கோங்க. திருநீர் வாங்கிட்டு எல்லா நேரத்தையும் திருநீர் இருக்கணும். அது மட்டும் கிடையாது, கைகின்ற காணிக்கை இருந்தால் போட்டு உங்களுடைய குறைகளை நிவர்த்தனாகனு சொல்லி எல்லாமே வந்து கருப்பசாமி இருந்து பூதி வாங்கிக்கோங்க.
எப்படி சாகாவரம் பெற்றேன்?
எப்படிடா
சிவன் நேராக நின்று அக்னி தவம் செய்து அவரிடம் சாகாவரம் பெற்றேன்.
கங்கணம் கட்டுறீங்க?
எப்படி என்றால், அறுபது வயதான கிழவனுக்கும் அறுபது வயதான கிழவிக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும்.
எப்படா? ஆமா, ஆ இப்ப சாக போறேன்.
ஏழு பெண் குழந்தை ஏழு எல்லை தெய்வமாக மாற வேண்டும்.
அது ஒண்ணா மாறிட்டாங்க. இப்ப சாக போறேன்.
அந்த ஏழு தெய்வம் ஒரு ரூபம் பெற்றால் தான் எனக்கு அழிவு என்று நிச்சயம்.
கருப்பு வாடா கருப்பு வேகமா வர போற ஐயனாரு.
காரி குதிரை ஏறி யாரோ சின்ன இருப்பான் வரட்டும், அந்த கொல்லிமலை செட்டை நான் பார்க்க வேண்டும்.
கொல்லிமலை செட்ட உன் முகர கட்ட ஆனா பொம்மல் போட்ட முடிய தந்து தலையில போட்டிருக்கியாடா அறிவு கட்ட ஜென்மமே.
கொல்லிமலை கொல்லிமலை சின்னக இருப்பான். டேய், நான் அரக்கனடா கிறுக்கா
இப்பதான் தெரியும். இப்பதான் உன் கண்ணு அரைக்கணா இருக்குன்னு தெரியுது. இப்ப
அட நொல்ல கண்ணா.
அரை கண்ணா, டே அரை கண்ணா, உனக்கு முழு கண்ணு இல்லையா?
யார் அந்த பெண்ணாகப்பட்டவள்? யார் அந்த பெண்ணாகப்பட்டவள்?
யாரோ யாரோ லக்கி
எனக்கு காம பசி அதிகமாகிவிட்டது, காமம் அதிகமாகிவிட்டது.
காம்பளிக்கு போச்சா?
காம்பல்லடா இடுவிட்டவளே, காமம்டா.
சிரிக்கு வருதி சிங்கார குரத்தி
நறுக்கி குறுக்கி அந்த ஒருத்தி.
வயசு வயல வந்தால உருட்டி வாடியை
ஏ வெள்ள வா பெண்ணே.
வெள்ளை குதிரையறி வித்தல் வாகை ஒருத்தி.
ஆஹா, இவளடா பெண்ணு.
ஓ பிரியா, இவ்வளோ பெண்ணு.
ஓ பிரியா பிரியா,
ஏய் ஏய் வாந்தி எடுக்காத, வாந்தி எடுக்காத.
இவளடா பெண்ணு.
ஏய் எழுதுமா, ஏய் எழுதுமா பெண்ணு எழுதுமா.
இவதான் நீ அழிப்பதற்கு வந்தாளா? நீ மூடு ஒரு துருத்திய. ஆகா, இருக்கட்டும். இப்படிப்பட்ட பெண்ணை என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்லடா. எனக்கு அமைஞ்சது பூரா வயசானதும் கிழடு கட்டையுமா அமைஞ்சதாடா. ஆகா,
இங்கு சேனகருப்பா நடிக்கும் அம்பலகாரப்பட்டியை சேர்ந்த அருமை தம்பி வேலுச்சாமி, வெள்ளச்சாமியா வெள்ளச்சாமி அவர்களுக்கு
இது இது இந்த ஐடியா யார் கொடுத்தது என்றால் வாட்சி தண்ணி கைக்குமே என்றால் கொடுத்திருக்கிறான்.
அம்ப ஐம்பத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள். அன்பளிப்பு கொடுக்க நினைச்சார்கள், கொடுக்கல, அப்புறமேட்டு வாங்கி கொடுத்துட்றேன்.
அம்பளிப்பளித்த கலை குழுவினருக்கு எங்க போல கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
ஏன் ரைட் எல்லாம் ஆஃப் பண்றீங்க?
வேகமா முடிச்சுட்டு போங்கடான்னு சொல்லாம சொல்றாங்கடா.
ஓ
ஏய்,
ராங்.
நீ யார்?
சாவடா சாவடா கொல்லுடா குமரி முகா.
ஆகா, இந்த பெண்ணை கற்பை சூறையாட வேண்டும். இந்த பெண்ணை எனக்கு அடிமையாக வைக்க வேண்டும்.
சாவடா சாவடா சாவடா. திட்டு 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 திட்டு. தாயா குத்துங்கள், ஆ கொஞ்சம் அருங்கள்.
ஐயோ செத்துட்டானே.
தாயாலே சமயபுர தாய சமயபுர சாதி தரு கண்டாபுரம் தாய கண்டுபுரம் கண்டாபுரம் என்ன விட்டு.
ஆகட்டும் தாயே, இப்ப மைசாசன் அழிந்து விட்டோம். எங்களுக்கு இந்த நாட்டு மக்களும் மூன்று வருடம் கொடுக்க வேண்டும் தாயே.
என்ன வர வேண்டும்?
மழை விரங்கப்பவர்கள் மழை வரத்தையும், தாலி விரங்கப்பவர்கள் தாலி வரத்தையும், குழந்தை விரங்கப்பவர்கள் குழந்தை வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
அப்படி அப்படி அப்படி
மலை வரம் கேட்பவருக்கு மலை வரத்தையும், குழந்தை வரம் கேட்பவருக்கு குழந்தை வரத்தையும், தாலி வரம் கேட்பவருக்கு தாலி வரத்தையும் கொடுத்து நீங்க மானை பெரிய கருப்பு, நீ அழகர்மலை பதினெட்டாம் படியில் அமர்ந்து உன்னை நாடி வரும்
ஆமா ஆமா, ஆகட்டும். நான் எங்க இருக்க வேண்டும் தாயே?
போயிட்டாரு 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 போயிட்டாரு.
பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வர வேண்டும்.
ஜுகு ஜுகு ஜுகு
சென்று விட்டார்.
மகன் சின்ன கருப்பு கொல்லிமலை சென்று
ஜுகு.
இதோ கூட சென்று.